அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். அறுபத்தி மூன்று. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசை ராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் மூன்று மூன்று இருபது இருபத்தி நான்கு ஞாயிறு. பிரச்சனைகள் தொழிற்சாலையில் உற்பத்தியாவதில்லை. பிரச்சனைகள் தொழிற்சாலையில் உற்பத்தியாவதில்லை. குறைவுபட்ட எண்ணத்திலும் குற்றம் காணும் மனதிலும் உற்பத்தியாகிறது. மனித உருவத்தில் இருக்கும் எல்லோரும் மனிதர்கள் அல்ல. நீ தங்கமா தகரமா என்பதை கண்டறிய உன்னை நெருப்பில் வீசு. என்றும் உனக்கு வேண்டியதை மட்டுமே பேசு. உண்மையே வலிமை, அதுவே இறுதியில் வெல்லும். செயல்பாட்டு அருள்வாழ்வு. கபட நாடகம் ஆடுவதை கபட நாடகம் ஆடுவதாக தன்னையே குற்றம் சாட்டியது. பிரான்சிஸ் ஒருமுறை போஜியோ என்ற இடத்தில் இருந்த ஆசிரமத்தில் ஆண்டவரின் பிறப்பை ஒட்டிய காலத்தில் அவரது போதனையை கேட்க திரளான மக்கள் கூடியிருந்தனர். அவர் தனது போதனையை இவ்வாறு தொடங்கினார். நீங்கள் அனைவரும் என்னை ஒரு புனித மனிதன் என்று நம்புகிறீர்கள். அதனால் நீங்கள் என்னிடம் மிகுந்த பக்தி பற்றுதலோடு மரியாதையோடு வந்திருக்கிறீர்கள். ஆனால் இந்த நோன்பு நாட்கள் முழுவதும் பன்றி கொழுப்புடன் சமைத்த உணவினை உண்டேன் என்று உங்களுக்கு அறிவிக்கிறேன். இவ்விதமாக உடல் நோய்க்கு அவசியமானதையும் தனது இன்பத்திற்கானதாக அவர் பெரும்பாலும் கருதினார். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. அசிசியாரின் அருள்வாழ்வில் இழந்தோடிய அதிமுக்கியமான பண்பாக உண்மை உடைமை அனுமானிக்கப்படுகிறது. மேற்கண்ட வாழ்வியல் நிகழால் மேற்கண்ட வாழ்வியல் நிகழ்வால் முழுமையான வாய்மையும் நேர்மையும் உண்மை உடைமை எனப்படும். அது ஒருவர் சொன்னதை கடைபிடிக்குமாறும் நேர்மையாக நடக்குமாறும் வழி நடத்துகிறது.
உண்மையுள்ளவராக இருப்பதே ஒருவர் மெய்யான பண்புகளால் ஒருமைப்பாடுடைய மனிதர் என்பதற்கு அடையாளம். உண்மையுடைமை ஒருவரை சுய கட்டுப்பாடு உள்ளவராக ஆக்குகிறது. அனைத்து அச்சங்களையும் ஆசாபாசங்களையும் நிர்பந்தங்களையும் அது அறவே களைந்து விடுகிறது. உண்மையுடைமை அறநெறி மதிப்புகளையும் கொள்கைகளையும் கடைபிடித்து நடக்க செய்கிறது. போலித்தனம், மோசடி, ஏமாற்று வேலை ஆகியவை அனைத்தையும் வீழ்த்தவல்ல ஆயுதமாக உண்மை உடைமை திகழ்கிறது. சுய சுத்திகரிப்பு மற்றும் உள்மன சுதந்திரம் ஆகியவற்றை உண்மையுடைமை வளர்க்கிறது. தன்னல தேடலையும் தன்னல ஈடுபாட்டையும் தன்னலத்தையும் உண்மையுடைமை முடிவுக்கு கொண்டு வருகிறது. உண்மை மதிப்பை பயன்ப பண்படுத்தி உண்மை மதிப்பை பண்படுத்தி வளர்த்து கொள்ள வழிமுறைகள். எப்போதும் உண்மை பேசுதல். சின்ன சிறிய விஷயங்களுக்காகவும் கூட பொய் பேசாமை, விளையாட்டாகவும் கூட பொய் பேசாமை, உண்மைக்கு அர்ப்பண ஈடுபாடுள்ளவராக இருத்தல், வாய்மையை கடைபிடித்தல், உண்மைக்கு சான்று பகர்வோர்க்கு சார்பாக பேசுதல், எவரை பற்றியும் முன் தீர்மானம் செய்யாமை, எல்லோரிடமும் கரிசனையோடு நடந்து கொள்ளுதல், எப்போதும் உண்மை தேடுதல், உண்மைப்படி வாழ்தல், உண்மையை மட்டும் பேசுமாறு மற்றவர்களுக்கு ஆர்வமூட்டுதல். அலங்கரிக்கப்படுவதால் கழுதை என்றும் குதிரை ஆகாது. கடல் நீரிடம் கருணை காட்டுவதால் அது என்றும் இனிப்பாக மாறாது. எந்த சூழலிலும் நேராக பயணி. வாழ்வு உன்னை கிழித்தாலும் கழித்தாலும் நல்லவர்களை கூட்டிக் கொண்டே செல். நாளை சந்திப்போம்.